siragadikka aasai நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய siragadikka aasai serial அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம். முத்துவுக்கு ஜீவா கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் மேடம், என்ன விஷயம் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க? முத்து, இது மாதிரி நான் சென்னைக்கு வர போகிறேன். அப்படியா? ஆமாம், ஒரு வேலை இருக்குது, அதனால வரதா இருக்கேன். சரி வாங்க மேடம் சொல்லிட்டு அடுத்த நாள் ஜீவாவை கூட்டிகிட்டு காரில் வராங்க. என்ன விஷயம்? ஒரு இடம் வாங்கியிருக்கேன், அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணணும். போன டைமே இதுக்காக தான் ஒரு வேலையை வந்தேன். ஆனால் நான் எடுத்துகிட்டு வந்த பணத்தை ரெண்டு பேரும் எங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்க அப்படின்றாங்க. என்னது, ரெண்டு பேர் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்களா? யாருன்னு சொல்லுங்கள் மேடம், நம்ம ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் யார் என்னன்னு தெரிஞ்சு முட்டிக்கு முட்டிக்கு தட்டி அந்த பணத்தை ரிட்டர்ன் வாங்கிடலாம். வாங்கி தந்துட முடியுமா முத்து? கண்டிப்பாக வாங்கிடலாம், நீங்கள் யாருன்றதை சொல்லுங்க முத்து கேட்குறாங்க. மனோஜ்ன்ற அந்த ஒருத்தன் தான் வந்து பணத்தை வாங்கிட்டான் அப்படின்றாங்க. மேடம் என்ன சொல்கிறீங்க, ஃபோட்டோ இருந்தால் காமிங்கன்னு மனோஜுடைய ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. அதை பார்த்து முத்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.